பிற மதத்தவரின் நம்பிக்கை கெடுக்கிற வேலையை தேவனுக்கு செய்கிற ஊழியமாக செய்கிறது கிறிஸ்தவங்க தான். இவங்களுக்கு மட்டும் அந்த ரைட்ஸ் இருக்காம். ஆனால் மற்றவங்க இவங்க மதத்தில் இருக்கிற பொய் பித்தலாட்டங்களை பற்றி எதுவுமே பேசக்கூடாதான்.
LENIN கூறுகின்ற இந்த காரியம் கேட்பதற்கு கொஞ்சம் லாஜிக் போலத்தான் தோன்றும். அதாவது கிறிஸ்தவர்கள் யாராகிலும் கிறிஸ்தவ விசுவாசத்தை கெடுப்பதற்கு ஏதுவாக, அதாவது கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு விசுவாசம் இருக்கிறது, அந்த விசுவாசத்துக்கு இடரலை ஏற்படுத்தி மக்களை குழப்ப நினைக்கிறவர்கள் அவர்கள் இயேசு கிறிஸ்துவால் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதே கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள்? மற்ற மதங்களில் இஸ்லாமியர்களிடத்திலே போய் இந்துக்களிடத்திலே போய் அவர்களுடைய நம்பிக்கை தவறு என்கிறது போல அவர்களை கிறிஸ்தவ நம்பிக்கையை பின்பற்றும்படி சொல்லுகிறார்கள். இது எப்படி நேர்மையாக இருக்க முடியும் என்கிறது போல இந்த LENIN கேள்வி கேட்டிருக்கிறார்.
கிறிஸ்தவர்களின் விசுவாசத்தை கெடுக்கிறது பெரிய பாவம், அப்படி செய்கிறவங்க கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி கடலில் போடுறது நல்லதுன்னு இயேசு சொன்னதாக எச்சரிக்கிறார். அப்படின்னா இவங்க ஏன் பிற மதத்தவரின் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கெடுக்கிற வேலையை ஒரு தொழிலாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? இந்துக்கள்கிட்ட போய் நீங்கள் வணங்குற தெய்வமெல்லாம் உண்மையான தெய்வங்கள் கிடையாது, இயேசு தான் மெய்யான தெய்வம், அவரை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய விசுவாசத்தை கெடுக்கிற வேலையை இவங்க ஏன் செய்கிறாங்க? முஸ்லீம்கள்கிட்ட இந்த கிறிஸ்தவங்க போய் உங்கள் முகமது நபி உண்மையான ஒரு நபி கிடையாது, உண்மையான இறை தூதர் கிடையாது, அவர் ஒரு போலி, உங்கள் குரான் இறைவனிடமிருந்து வந்ததல்ல, பைபிள் தான் கடவுளுடைய வார்த்தை, இயேசுவே கடவுள், அவரை ஏற்றுக்கிட்டா தான் மறுமை வாழ்வு கிடைக்கும்னு சொல்லி முஸ்லீம்களின் நம்பிக்கையை இவங்க ஏன் கெடுக்கிறாங்க? அப்போ எவ்வளவு பெரிய மாயத்தனம் பாருங்க. இவங்க பிற மதத்தவரின் நம்பிக்கையை மிகவும் ஆனந்தமாக கெடுக்கிறாங்க, ஆனால் இவங்களுடைய நம்பிக்கையை மற்றவங்க கெடுக்கக்கூடாதான். இது எவ்வளவு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கு பாருங்க.
இந்த கேள்வியை மேலோட்டமாக பார்த்தால் சரியானது போல தோன்றும். ஆனால் உண்மை என்பது என்னவெனில், கிறிஸ்தவ விசுவாசத்துக்கு யாரும் சென்றுவிடக் கூடாது என்கிறதற்கேற்ப ஒருவர் செயல்படுவாரானால் அவர் கண்டிப்பாக கடவுளால் தண்டிக்கப்படுவார். அதே வேளையிலே கிறிஸ்தவர்கள் மற்ற மதங்களுடைய விசுவாசத்தை அவர்களுடைய நம்பிக்கை தவறு என்று சொல்லி அவர்களை கிறிஸ்தவத்துக்கு இழுத்தால், கிறிஸ்தவ விசுவாசத்தை அவர்களுக்கு ஊட்ட நினைத்தால் அது தவறு அல்ல. இதை உங்களுக்கு நடந்த சம்பவத்தின் மூலமாக புரிய வைக்கிறேன். இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனி லண்டன் மீது வீசினார்கள். அப்பொழுது அரசாங்கம் அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தது, சில ஏற்பாடுகளை வழங்கியது. என்ன? நீங்கள் அண்டர் கிரவுண்டுக்குள்ளாக போக வேண்டும், இரும்பு கூண்டு போன்ற ஒரு குட்டி கூடாரம், அதற்குள்ளாக உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு அறிவுறுத்தியது. அவர்களுக்கு அந்த ஏற்பாட்டையும் வழங்கியது. இதை பலர் விசுவாசித்தார்கள், நம்பினார்கள். அரசாங்கம் சொல்லுகிறது, கண்டிப்பாக இது ஒரு ஆபத்து வரப்போகிறது, நாம் அரசாங்கம் சொல்வதை நம்ப வேண்டும் என்று சொல்லி நம்பி அந்த ஏற்பாட்டுக்குள்ளாக போனார்கள். இன்னும் சிலர் என்ன சொன்னார்கள்? அஹ் இது என்ன அண்டர் கிரவுண்டுக்குள்ளாக போய் ஒளிந்து கொள்வது, இது என்ன அந்த இரும்பு கூண்டுக்குள்ளாக, அரசாங்கம் சொல்வதெல்லாம் நாம் விசுவாசிக்க வேண்டியதில்லை.
நமக்கு எந்த எந்த ஆபத்தும் வராது, அந்த நாடெல்லாம் நம்மை தாக்காது, நமக்கு ஆபத்தே வராது என்று சொல்லி விசுவாசித்தார்கள். இன்னும் சிலர் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? அந்த நாடு நம்மை தாக்கும், ஆனால் அரசாங்கம் சொல்லுகிறபடி நான் விசுவாசிக்க வேண்டியதில்லை, அவர்கள் தருகின்ற அந்த ஏற்பாட்டின் வழியாக என்னை காப்பாற்ற வேண்டியதில்லை, நம்முடைய வீடு எவ்வளவு பாதுகாப்பானது, இந்த வீட்டில் இருந்தாலே நாமே பாதுகாத்துக் கொள்ளலாம், இந்த வீடு என்னை காப்பாற்றும் என்று சொல்லி விசுவாசித்தார்கள். உதாரணத்துக்கு மூன்று விதமாக விசுவாசிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். ஒன்று, அரசாங்கம் கொடுக்கிற பாதுகாப்பு ஏற்பாட்டு வழிமுறைகளை விசுவாசித்து அதன் வழியிலே பயணிக்கிறவர்கள். இரண்டாவது, எதிர்நாட்டு படையிடமிருந்து எந்த ஆபத்தும் வராது என்று சொல்லி விசுவாசித்து கேஷுவலாக இருக்கிறவர்கள். இன்னொரு கூட்டம், எதிர்நாட்டு படையிடமிருந்து ஆபத்து வரும், ஆனால் இந்த அரசாங்கம் சொல்லுகிறதெல்லாம் நாம் விசுவாசிக்க வேண்டியதில்லை, நமக்கு இந்த வீடு போதும், இந்த வீட்டில் இருந்தாலே நாம் பாதுகாப்பாக இருப்போம் என்று சொல்லி விசுவாசிக்கிறவர்கள். இப்போ நான் இருக்கிறேன், நான் அரசாங்கத்தின் சார்பிலே வந்து சொல்லுகிறேன், நீங்கள் விசுவாசிக்கிறது தவறு, உங்களுடைய விசுவாசம் உங்களை அழித்து போடும், நீங்கள் தவறான விசுவாசத்தில் இருக்கிறீர்கள், இங்கே வாருங்கள், நான் சொல்வதை விசுவாசியுங்கள் என்று சொல்லி அண்டர் கிரவுண்டுக்குள்ளாக வாருங்கள், இல்லது அந்த இரும்பு கூண்டுக்குள்ளாக வாருங்கள் என்று சொல்லி நான் அழைக்கிறேன். இல்லை, இந்த LENIN போன்றவர்கள் வந்து சொல்லுகிறார்கள், அஹ் அப்படியெல்லாம் கிடையாது, அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீர்கள், நான் சொல்லுகிறேன், எந்த ஆபத்து வராது, இங்கே இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப நான் என்ன செய்வேன்? இந்த LENIN-ஐ பின்பற்றுகிறவர்கள் அழிந்து போவார்கள் என்று சொல்லுகிறேன். LENIN பதிலுக்கு என்னை குற்றம் சாட்டுகிறார், என் டினோவை பின்பற்றுகிறவர்கள் அழிந்து போவார்கள் என்று சொல்லுகிறார். இன்னொரு நபர் வருகிறார், இவர்கள் இரண்டு பேரும் சொல்வது தவறு, வீடுகளில் இருங்கள், உங்கள் வீடுதான் பாதுகாப்பு என்று சொல்லுகிறார். நான் அவரையும் குற்றம் சாட்டுகிறேன், அவர் சொல்லுகிறதை நம்பாதீர்கள், அவர்களை அவர்கள் சொல்லுகிறதை கேட்டால் அவர்களும் அழிந்து போவார்கள், நீங்களும் அழிந்து போவார்கள் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். மூன்று விதமான விசுவாச நபர்கள் இருக்கிறார்கள். மூன்று விதமான நபர்களும் மாறி மாறி குறை சொல்லுகிறது போலத்தான் தோன்றும். ஆனால் இதிலே ஒருவர் சொன்னது உண்மை. நான் விசுவாசித்ததும் நான் விசுவாசித்ததை மக்களுக்கு சொல்லி அவர்களை என்னுடைய விசுவாசத்துக்கு அழைத்ததும் உண்மை. காரணம், நான் அழைத்ததன் அடிப்படையிலே அண்டர் கிரவுண்டுக்குள்ளாக போனவர்களாகட்டும், அந்த இரும்பு டோமுக்குள்ளாக போனவர்களாகட்டும் காப்பாற்றப்பட்டார்கள். எதிரி படைகளை வீசின போது அது அவர்களை சேதப்படுத்தவில்லை. சிலருடைய பேச்சை கேட்டு அவர்களுடைய பேச்சை விசுவாசித்து வீடுகளுக்குள்ளாக இருந்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு ஆபத்து வந்தது, கட்டிடம் இடிந்தது, கட்டிட இடிபாடுகளுக்குள்ளாக சிக்கி கொண்டார்கள். இந்த LENIN போன்றவர்களுடைய பேச்சை கேட்டு நம்ம எதுவும் வராது, அவர்களையும் விசுவாசிக்க வேண்டாம், இவர்களையும் விசுவாசிக்க வேண்டாம், நாம் இப்படி இருந்து விடுவோம் என்று சொல்லி கேஷுவலாக வெளியில இருந்தார்கள் அல்லவா, அவர்களும் பாதிக்கப்பட்டார்கள், அழிந்து போனார்கள். அன்புக்குரியவர்களே, இது ஒரு உதாரணத்திற்காக சொல்லுகிறேன். இதே போல அன்றைக்கு லண்டன்ல நடந்தது. யாரெல்லாம் அரசாங்கத்தை நம்பி அண்டர் கிரவுண்டிலோ அல்லது அந்த இரும்பு டோம் என்ற அமைப்புகளிலோ உள்ளே நுழைந்து கொண்டார்களோ அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். யாரெல்லாம் வீடுகளில் அமர்ந்திருந்தார்களோ அவர்கள் கட்டிட இடிபாடுகளுக்குள்ளாக சிக்கிக் கொண்டார்கள். யாரெல்லாம் அரசாங்கத்தை விசுவாசிக்காமல் அவர்கள் சொன்னதற்கு இணங்காமல் வெளியிலே நின்றார்களோ அவர்களெல்லாம் அழிந்து போனார்கள். அதை போலத்தான் கிறிஸ்தவமும். கிறிஸ்தவம் என்பது மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வழி, மக்களை கடவுளிடம் சேர்க்கக்கூடிய ஒரு வழி. இதே மற்ற மதங்கள் அல்லது கடவுள் இல்லை என்று சொல்லுகிற நபர்கள், அவர்கள் அந்த விசுவாசம் ஒரு மனிதனை அழித்து போடக்கூடியது, அந்த விசுவாசத்தின் முடிவு நரகம். ஆகவே இந்த LENIN வைத்த அந்த குற்றச்சாட்டு, கிறிஸ்தவர்களுடைய விசுவாசத்தை கெடுக்கும் விதத்திலே பேசுகிறவர்கள் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து தண்டனை கொடுப்பார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதே கிறிஸ்தவர்கள் தான் மற்ற மத நம்பிக்கையாளர்களுடைய விசுவாசத்தை கெடுக்கும் வகையிலே பேசுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அது உண்மைதான், ஆனால் அது நியாயம்தான் என்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், எப்படி லண்டன் அரசாங்கம் கூறிய அந்த கருத்துக்கள் அதை விசுவாசித்தவர்கள் காப்பாற்றப்பட்டார்களோ, அதற்கு எதிராக வேறு விசுவாசம் கொண்டு அவர்களுடைய வழிகளிலே நடந்தார்கள் அல்லவா, அது அவர்கள் அழிந்து போனார்களோ, அதை போல கிறிஸ்தவ விசுவாசத்தின் அடிப்படையிலே வாழுகிறவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். மற்ற பல்வேறு விதமான நம்பிக்கை உடையவர்கள் அவர்களுடைய நம்பிக்கை நிமித்தம் அழிந்து போவார்கள். ஆகவே அவர்கள் அழியக்கூடாது என்கிறதற்காக கிறிஸ்தவர்கள் உங்களுடைய விசுவாசம் தவறு, உங்களுடைய நம்பிக்கை தவறு, மூட நம்பிக்கை, கடவுளுக்கு எதிரான நம்பிக்கை, ஆகவே உண்மையை அறியுங்கள் என்று சொல்லி கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு அழைக்கிறார்கள். அதே வேளையிலே அதற்கு எதிராக தப்பான கருத்துக்களை கூறி பொய் பரப்பி மக்களுடைய மனதை கெடுக்க பார்க்கிறவர்களை எச்சரிக்கிறார்கள். நீ இப்படி பண்ணினால் உனக்கு தண்டனை அதிகமாகும் என்று சொல்லி எச்சரிக்கிறார்கள். காரணம், மனிதனுடைய அழிவுக்கு காரணமாக இருக்கிறார்கள்.
இடறல்கள் வராமல் போவது கூடாத காரியம். ஆனால் எந்த மனுஷனால் அவைகள் வருகிறதோ அவனுக்கு ஐயோ.
இங்கே பல்வேறு விதமான நம்பிக்கைகள் இருக்கிறது. இஸ்லாமிய நம்பிக்கை இருக்கிறது. அது உண்மையா? இல்லை, பொய். எப்படி தெரியும்? கிறிஸ்தவ வேதாகமத்திலிருந்து காப்பி அடித்து, அதுவும் சரியாக காப்பி அடிக்க தெரியாமல் தப்பு தப்பாக காப்பி அடித்து தன்னுடைய கற்பனை கதைகளை சேர்த்து ஒருவர் எழுதின ஒரு புத்தகம். அப்போ அதை நம்புவது எப்படி சரியாக இருக்கும்? மட்டுமல்ல, இஸ்லாமுக்கு அறுநூறு வருடங்களுக்கு முன்பே வந்தது கிறிஸ்தவம். அப்ப அதிலிருந்து காப்பி அடித்து வந்த இது உண்மையாக இருக்குமா? அதற்கு முன்பே இருக்கிறது உண்மையாக இருக்குமா? இரண்டாவது, அப்படியானால் கிறிஸ்தவம் எப்படி உண்மையாக இருக்க முடியும்? கிறிஸ்தவம் கூட அதற்கு முன்பாக இருந்த யூத மதம், யூத மத புத்தகத்தை தொடர்ந்து வந்ததுதானே கிறிஸ்தவம் என்று சொல்லி நீங்கள் அல்ல. ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை இருக்கிறது. யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட பழைய ஏற்பாடு, அந்த பழைய ஏற்பாட்டிலேயே ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லி இருக்கிறார் என்ன? இந்த பழைய ஏற்பாடு முடிந்து போகும், அதற்கு பதிலாக ஒரு புதிய ஏற்பாடு வரும் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டிலேயே சொல்லி இருக்கிறார். எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வந்த மக்கள் கூட்டத்தை நடத்திய மோசே வழியாக அந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த ஏற்பாடு முடிந்து போகும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அதற்கு பதிலாக ஒரு புதிய உடன்படிக்கை வரும், புதிய ஏற்பாடு வரும் என்று சொல்லியிருக்கிறார். நான் ஒரு புதிய உடன்படிக்கை ஏற்படுத்துவேன், அது எகிப்திலிருந்து நான் அழைத்து வந்தேன் அல்லவா, அந்த நாட்களிலே நடந்தது போல அல்ல, வேறு புதிய உடன்படிக்கை என்று சொல்லி யூதர்களுக்கு கொடுத்த அந்த புத்தகத்திலேயே ஆண்டவர் தெளிவாக சொல்லிவிட்டு தான் இயேசு கிறிஸ்து மூலமாக அந்த புதிய ஏற்பாட்டை கொடுக்கிறார்.
இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பொழுது இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் புது உடன்படிக்கை பண்ணுவேன். நான் அவர்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வர கைப்பிடித்த நாளிலே அவர்களோட பண்ணின உடன்படிக்கையின்படி அல்ல.
புதிய இருதயத்தை கொடுப்பேன், புதிய ஆவியை கொடுப்பேன்
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
என்று சொல்லி பழைய ஏற்பாட்டிலே சொல்லிவிட்டு தான் புதிய ஏற்பாட்டை கொடுக்கிறார். ஆகவே கிறிஸ்தவத்துக்கு முன்பதாகவே யூத மத புத்தகம் இருந்தாலும், யூத மதம் இருந்தாலும் அந்த யூத மதத்திலேயே ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், இந்த இந்த ஏற்பாடு முடிந்து போய் புதிய ஏற்பாடு வரும் என்று சொல்லி. இயேசு கிறிஸ்து மூலமாக அந்த ஏற்படுத்தப்படுகின்ற காரியங்களை குறித்து முன்னறிவிப்பு செய்யப்படுகிறது. ஆகவே கிறிஸ்தவம் உறுதித்தன்மையுடையதாக இருக்கிறது. அடுத்ததாக இந்து மதம் போன்ற பல்வேறு மதங்கள், பல்வேறு விதமான மூட நம்பிக்கைகள், அருவருக்கத்தக்க கதாபாத்திரங்களை கடவுளாக கொண்டிருக்கின்ற காரியங்கள். கடவுள் கல்யாணம் பண்ணினான், பல மனைவிகளை வைத்துக் கொண்டான். சாதாரண மனிதர்கள் கூட பின்பற்றத்தகாத ஒழுக்கங்கெட்ட செயல்கள். கண்டிப்பாக அது கடவுளாக இருக்க முடியாது என்பது சாதாரண சின்ன காமன் சென்ஸே போதும். இன்னும் சிலருக்கு வேற என்ன நம்பிக்கை? கடவுளே இல்லை என்கின்ற நம்பிக்கை. அது உண்மையாக இருக்குமா என்றால் அதுவும் உண்மை இல்லை. ஏன் கடவுளே இல்லை? அப்படியானால் இந்த மனிதனை படைத்தது யார்? இந்த உலகத்தை படைத்தது யார்? இந்த உலகத்தின் முடிவு எப்படி இருக்கும்? இந்த மனிதன் பூமியிலே வாழ்கிறான், மரிக்கிறான், இதன் பிறகு என்ன ஆகும்? இதை குறித்து எந்த கேள்விக்கும் அவர்களுக்கு பதில் இருக்காது. பொய்யை சொல்வார்கள், பொய்யான ஒரு நம்பிக்கையை பரப்புவார்கள், ஆதாரம் இருக்காது. இந்த உலகம் தானாக வந்தது, வெடித்து சிதறியது, அதிலே ஒரு துண்டிலிருந்து பூமி உருவானது, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பல்வேறு விதமான உயிரினங்கள் வந்தது, ஒரு செல் உயிரி, இரு செல் உயிரி என்று பல லட்சம் கோடிக்கணக்கான வருடங்களிலே இப்படி இப்படியே தானா வந்தது. இன்றைக்கு ஒரு கம்ப்யூட்டர் இருக்கிறது, இது தானா வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? இல்லை
அதை ஒரு மனிதர் அல்லது பல மனிதர்களுடைய கூட்டு முயற்சியினால் இணைந்து உருவாக்கப்பட்டது.
என்று சொல்வீர்கள் அல்லவா?
அப்போ தானாக எந்த பொருளும் உருவாகாது என்று சொல்லி உங்களுக்கே தெரியும். ஒரு மனிதனை பார்ட்டு பார்ட்டாக நீங்கள் பிரித்தாலே அதே அதிலே பல்வேறு விதமான படைப்பு திறன் தெரியும், கலைத்திறன் தெரியும். யார் செய்தது? தானாக உருவாச்சது. வேதாகமம் சொல்லுகிறது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். ஏன் தானா நீங்க ஒரு பூமியை உருவாக்கி காட்டுங்களேன். வெடித்து சிதறினதுனால் பல்வேறு விதமான கோள்கள் நட்சத்திரங்கள் எல்லாம் வந்ததாக நம்புகிறீர்கள் அல்லவா? ஏன் அங்கே இதை போல மனிதர்கள் உயிரினங்களை காட்டுங்களேன். வெடி வெடித்து சிதறினது எல்லாமே ஒரே தன்மை உடையதாகத்தானே இருக்க வேண்டும். ஒரு சட்டியை போட்டு உடைத்தால் பல்வேறு துண்டுகளாக உடையும். அப்ப அந்த துண்டுகள் எல்லாமே ஒரே தன்மையுடையதாக தானே இருக்கும். களிமண் சட்டி என்றால் எல்லா துண்டுகளும் களிமண் சட்டியினுடைய துண்டுகளாகத்தானே இருக்கும். ஆனால் இன்னைக்கு வெடித்து சிதறி பல்வேறு துண்டுகளானது என்று சொல்லுகிறீர்களே, இது பூமியை போன்ற தன்மையுடைய இன்னொரு கோளை நீங்கள் காட்டுங்களேன், முடியாது. ஆக அவர்களுடைய அந்த விசுவாசமும் பொய். இந்த உலகத்திலே பல்வேறு விதமான விசுவாசங்கள் இருக்கிறது, அது எல்லாமே பொய். ஆனால் கிறிஸ்தவ விசுவாசம் என்பது உண்மையாக இருக்கிறது. கடவுள் மனிதனை படைத்தார். மனிதன் தானாக வர முடியாது. எந்த படைப்புகளும் தானாக வர முடியாது. இந்த கப்பு இருக்கிறது என்று சொன்னால் இது தனியாக தானாக வரவில்லை, ஒரு மனிதன் இதை படைத்தான். அதே போல இந்த நாம் காண்கிற இயற்கை எல்லாமே அது மனிதனால் படைக்க முடியாது, கடவுள் படைத்தார். இப்போ கடவுள் படைத்தார். இப்போ அந்த படைத்த கடவுள் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதுதான் உண்மை. ஒரு மனிதன் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் பரலோகத்துக்கு போக முடியும். உனக்கு கடவுளை பற்றி தெரியாது, உனக்கு கடவுளை பற்றி அறிவில்லை என்று சொன்னால் கடவுள் தவறல்ல, உனக்கு புத்தி இல்லை என்று அர்த்தம். கடவுளை விளங்கிக் கொள்வதற்கான புத்தி உனக்கு இல்லை என்று அர்த்தம். ஆகவே இதை மாதிரி முட்டாள்தனமாக பேசிக் கொண்டிருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த LENIN என்கிறவர் ஒரு கோழை பையன். ஏன் சொல்லுகிறேன்? இவர் கிறிஸ்தவத்திலே கிறிஸ்தவர்களுடைய இந்த நம்பிக்கை தவறு, அது இது பொய்யை நம்புகிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார் அல்லவா? அதற்கு காரணம் இவருக்கு வேதவசனம் புரியவில்லை. அதுதான் இவராக ஏதோ ஒன்று விளங்கி கொண்டு தப்பு தப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். மத்தேயுவுக்கும் லூக்காவுக்கும் முரண்பாடு என்பதாக சொல்வார். காரணம், மத்தேயுவில் எழுதப்பட்டது லூக்காவிலே இல்லை, இங்கே வேறு காரியங்கள் எழுதப்பட்டிருக்கு, அங்கே வேறு விதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. ஷாஜகானுடைய வரலாற்றை குறித்து புத்தகம் எழுதலாம் என்று சொல்லி இரண்டு பேர் தீர்மானிக்கிறார்கள். ஒருவர் எழுதுகிறார், ஷாஜகான் தன் மனைவியாகிய மும்தாஜின் மீது மிகுந்த காதல் கொண்டிருந்தார். மனைவியின் இறப்பு அவருக்கு மிகுந்த துக்கத்தை ஏற்படுத்தியது. ஆகவே அவருக்காக ஒரு அடையாள சின்னத்தை எழுப்ப நினைத்து அவருடைய கல்லறையை பிரம்மாண்டமாக கட்டினார். அது பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு புத்தகத்திலே ஒருவர் எழுதுகிறார்.
இன்னொருவர் எப்படி எழுதுகிறார்? ஷாஜகான் தன்னுடைய மனைவிக்கு ஒரு கல்லறை கட்டுவதற்காக சிறந்த கட்டிட சிற்ப கலைஞர்களை வரவழைத்தான். அந்த கட்டிட சிற்ப கலைஞர்கள் அவர்களுடனான ஏராளமான கொத்தனார்கள் சேர்ந்து வெளிநாடுகளிலிருந்தெல்லாம் வரவழைக்கப்பட்ட பளிங்கு கற்கள் எல்லாவற்றையுமாக இணைத்து ஒரு அழகாக உலகம் வியக்கத்தக்கதாக கட்டடத்தை கட்டி எழுப்பினார்கள். அதுதான் தாஜ்மஹால் என்று சொல்லி ஒருவர் எழுதுகிறார். இப்பொழுது இந்த LENIN இந்த இரண்டு புத்தகங்களையும் படித்துவிட்டு இந்த இரண்டும் ஒரே காரியத்தை பேசவில்லை. ஒருவர் தன்னுடைய மனைவிக்காக ஷாஜகான் கல்லறை கட்டினதாக எழுதுகிறார். இன்னொருவர் சிறந்த கட்டிட சிற்ப கலைஞர்கள் கொத்தனார்கள் இவர்கள்தான் கட்டடத்தை கட்டினதாக எழுதுகிறார். ஆகவே இது உண்மை இல்லை, ஷாஜகான் என்ற ஒரு மனிதன் வாழவே இல்லை, அது பொய் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அவர் எழுதியதை இவர் எழுதவில்லை, இவர் எழுதியதை அவர் எழுதவில்லை, அவ்வளவுதான். அதை போலதான் மத்தேயு எழுதியதை லூக்கா எழுதவில்லை, லூக்கா எழுதியதை இவர் எழுதவில்லை என்கிறதற்காக அது பொய்யாகி விடாது. புத்தி உள்ளவர்கள் இதெல்லாம் சாதாரணமாக புரிந்து கொள்வார்கள். புத்தியற்றவர்களை நாம் என்ன செய்ய முடியும்? இப்படி பேசுகின்ற இந்த LENIN என்றைக்காவது என்னுடைய நம்பிக்கை இதுதான், நான் சரியாக நம்பிக்கையில் இருக்கிறேன், என்னுடைய நம்பிக்கை இதுதான், யாராலும் கேள்வி கேட்க முடியாத ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன் என்று சொல்ல தைரியம் உண்டா? இல்லை. கோழை பையன். காரணம் பொய்யான நம்பிக்கை. ஒரு வீடியோவில கற்பனை கதாபாத்திரம் தான் கடவுள் என்கிறது போல பேசியிருக்கிறார்.
இந்த கடவுள் எப்படி ஒரு கற்பனை கதாபாத்திரமோ, இந்த கடவுள் எப்படி ஒரு கற்பனை கதாபாத்திரமோ அதுபோல இந்த சாத்தானும் ஒரு கற்பனை கதாபாத்திரம்.
அப்படியானால் இவர் கடவுள் இல்லை என்று நம்புகிறார் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை குறித்து ஏகப்பட்ட கேள்வி கேட்க முடியும். அதுக்கு ஒரு பதில் கூட நேர்மையாக சொல்ல முடியாது, அதுக்கு துணிவில்லை. ஆகவே தான் தன்னுடைய நம்பிக்கையை குறித்து இது பேசவில்லை. அப்படிப்பட்ட கோழை பையன் தான் இந்த LENIN. கிறிஸ்தவம் கிறிஸ்தவ நம்பிக்கையை பறைசாற்றக்கூடியதாக, தைரியமாக பிரகடனப்படுத்தக்கூடியதாக கடவுள் தைரியத்தை தருகிறார். அந்த உண்மைகளை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் சாத்தான் உங்கள் மனக்கண்களை குருடாக்கினபடியால் பொய்யா பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே அப்படிப்பட்ட LENIN போன்றவர்கள் கோழைகள். தங்களுடைய நம்பிக்கையை சொன்னால் மாட்டிக்கொள்வார்கள். அவர்களிடத்தில் வைக்கப்படுகிற கேள்விகளுக்கு ஒரு பதிலும் சொல்ல முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட கோழை பையன்களுடைய பேச்சுக்களை கேட்டு கிறிஸ்தவர்கள் குழம்ப வேண்டியதில்லை.